சரி, போராட கூட வேண்டாம், அரசியல் ரீதியா ஆக்டிவா இருந்திருக்கலாம்ல. இதெல்லாம் நான் சொல்லும் போது கமல்ஹாசன் அவர்களின் அரசியல் செயல்பாடுகளை பாருங்கள் அப்படின்னு சொல்லி என்ன டேக்லாம் பண்றாங்க. என்னன்னா ரெண்டு மூணு அறிக்கைகளை விட்டுருக்காரு, அது ஒரு அரசியல் செயல்பாடு மாதிரி அதை போடுறாங்க. இப்போ உங்களுக்கு படத்துக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இப்போ ஒரு ரெண்டு மூணு படம் நடிச்சிருப்பீங்க, அந்த படங்களுக்கு எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க? இந்தியா தான் முக்கியம்னா அந்த படத்துக்கு ஸ்பெண்ட் பண்ண டைமை இந்தியாவுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்ல, பாசிசம் சண்டை போடுறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்ல. ஸோ உங்களோட இன்டென்ஷனே தப்புங்க, உங்களோட மோட்டிவே தப்புங்க. ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அசால்ட்டா இப்படிலாம் போக முடியாது. அதே தான் இப்ப இவரும் பண்றாரு. இவர் கட்சியை ஆரம்பிச்சாச்சு, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல. ஒரு நாலு தடவை வெளில வராரு, வெளில வந்த வந்து பேசியிருக்காரு, எந்த இஷ்யூஸும் கையில் எடுக்கல.
ஒவ்வொருத்தரோட ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? தினம்தோறும் மக்களை சந்திப்பது இல்லை தினந்தோறும் ஊடகங்களை சந்திப்பது ஒருத்தரோட பாணியா இருக்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெரிய மக்கள் சக்தி இருக்கிறது, அதை ஒன்று திரட்டி நான் தேர்தலில் ஜெயிச்சு மாற்றங்களை கொண்டு வருவேன்னு சொல்றாரு.
இப்ப சிம்பிள்ங்க. இப்போ நீங்க தேர்தலில் ஜெயிச்சு மாற்றம் கொண்டு வர்றதுன்றது அது நான் கூட சொல்லலாம், எனக்கு ஓட் போடுங்க, நான் தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மாற்றம் கொண்டு வரேன்னு சொல்லலாம். அப்ப நீங்க நான் நல்ல லீடரா இல்லைன்னு எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க? என்ன என்னோட பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்ட்ஸ் தான் நீங்க என்ன சார் ஜட்ஜ் பண்ணணும். கேப்ரியல் ஓகே வராரு, ஓட்டு கேட்க வராரு, நல்லது பண்றேன்னு சொல்றாரு. என்ன மாதிரி இன்னொரு பத்து பேர் நல்லது பண்றேன்னு சொல்லுவான், எல்லாரும் நல்லது பண்றான்னு சொல்லுவான். இந்த பத்து பேர்ல நான் யாரை சூஸ் பண்றது?